வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. கடும் இட நெருக்கடிகள் சிக்கி தவித்து வந்த மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு விடுதலை அளிக்கும் விதமாக ரூபாய் 7.50 கோடி மதிப்பீட்டில் புதிய கட்டடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா திருவள்ளூரில் நடைபெற்றது. திருவள்ளூர் நகராட்சி மேல்நிலைப்பள்ளி ராஜாஜி சாலையில் பேருந்து நிலையம் அருகே தொடக்கப்பள்ளி கட்டிடத்துடன் இணைந்து இயங்கி வருகிறது. கடும் இட நெருக்கடி காரணமாக இப்பள்ளியில் மாணவர்களுக்கு ஆய்வுக்கூடம் கூட இல்லை. அதேபோல விளையாட்டு மைதானமும் இல்லை. சுமார் 600 மாணவர்கள் படித்து வரும் இப்பள்ளியில் மாணவர்கள் அமருவதற்கே போதிய இடவசதியின்றி மிகவும் இட நெருக்கடியில் தவித்து வந்தனர். இந்த நிலையில் இதுகுறித்து பள்ளியின் தலைமை ஆசிரியர் KG Muralidhar மற்றும் பெற்றோர்கள் திருவள்ளூர் தொகுதி MLA VG Rajendran, Tiruvallur நகர்மன்ற தலைவர் உதயமலர் பொன் பாண்டியன் ஆகியோரிடம் புதிய பள்ளி கட்டிடம் கட்ட வேண்டும் என கோரிக்கை விடுத்து வந்தனர். இதையடுத்து MLA மற்றும் நகர்மன்ற தலைவரின் சீரிய முயற்சியால் திருவள்ளூர் நகராட்சியில் அரசுக்கு சொந்தமான இடம் குறித்து ஆய்வு செய்தபோது திருவள்ளூர் தாலுகா அலுவலகம் அருகே 80 சென்ட் நிலம் அதிமுக பிரமுகரின் ஆக்கிரமிப்பில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் வட்டாட்சியர் ஆகியோருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு பின்னர் அதிரடியாக ஆக்கிரமிப்பு அகற்றி அந்த இடத்தை நகராட்சி நிர்வாகத்தினர் மீட்டனர். பின்னர் அங்கு 50 சென்ட் நிலத்தில் கட்டடம் கட்டவும் 30 சென்ட் நிலம் விளையாட்டு மைதானமாக மாணவர்களுக்கு விடவும் வரைபடம் தயாரிக்கப்பட்டு ரூபாய் 7.50 கோடி மதிப்பீடு செய்யப்பட்டது. இதன் முதல் கட்டமாக MLA தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 50 லட்சம் ரூபாய் பெறப்பட்டு பள்ளி கட்டடம் கட்ட அடிக்கல் நாட்டு விழா நகர்மன்ற தலைவர் உதயமலர் பொன் பாண்டியன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் தா. பிரபுசங்கர், மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார், நகராட்சி ஆணையர் சுபாசினி, பள்ளியின் தலைமை ஆசிரியர் KG Muralidhar ஆகியோர் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து கல்லை வைத்தனர். இந்நிகழ்ச்சியில் நகர்மன்ற துணைத் தலைவர் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தமிழக முதல்வரின் அறிவிப்பை தொடர்ந்து இல்லந்தோறும் கொடியேற்றும் விழா மற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா விமரிசையாக ஒண்டிக்குப்பம் பகுதியில் நடைபெற்றது. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் முரசொலி நாளிதழ் மூலம் ஓர் அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அதன்படி திமுக நிர்வாகிகள் அனைவரும் தங்களது வீடுகளில் கொடியேற்றி அப்பகுதி மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்க வேண்டும் என கூறியிருந்தார். இந்த அறிவிப்பை தொடர்ந்து திருவள்ளூர் மாவட்டத்தில் முதன் முதலாக ஒண்டிக்குப்பம் பகுதியில் மூத்த திமுக பிரமுகர் அர்ஜுன் பிள்ளை இல்லத்தில் மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் மதியழகன் ஏற்பாட்டின் பேரில் விழா நடைபெற்றது. கடம்பத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் ஹரிகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட செயலாளரும் திருத்தணி தொகுதி MLA-வுமான எஸ். சந்திரன், திருவள்ளூர் தொகுதி MLA VG Rajendran, அவைத்தலைவர் திராவிட பக்தன் ஆகியோர் கலந்து கொண்டு வரும் நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பாகவும் கிளை செயலாளர்கள் நேரடியாக மக்களிடம் சென்று அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தி பேசினர். இதனைத் தொடர்ந்து தூய்மை பணியாளர்களுக்கு புத்தாடை மற்றும் மளிகைப் பொருட்கள் ஆகியவற்றை வழங்கினர். பின்னர் அவர்களுக்கு உணவு அளித்தனர். இந்நிகழ்ச்சியில் மாநில விவசாய அணி துணை அமைப்பாளர் RDE Adisesan, மாவட்ட வழக்கறிஞர் அணி நிர்வாகி போலிவாக்கம் VK Nagaraj மற்றும் நிர்வாகிகள் ராஜசேகர், குமரன், பாலசுப்ரமணியம், நந்தகுமார், அருள்குமார், முத்து, ரவி, டில்லி, மோகனசுந்தரம், பஞ்சாச்சரம், ராமதாஸ், சத்யா, ராயப்பன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இச்செய்தியை குறித்து உங்களது விமர்சனங்களை நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தி வரவேற்கிறது. நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்தியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.